ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் vel academy லேருந்து சுஜிதா பேசுகிறேன். நம்ம Tnpsc economics இல் தேசிய வருமானம் பார்க்க போகிறோம். இப்போ தான் மொதல் மொதல் எக்கனாமிக்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். அதில் video no one இது. நம்ம சேனல் மொதல் மொதல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தேசிய வருமானத்தில் ஸ்கூல் புக்கில் டுவெல்த்து புக்கில் இருக்குது. அது தவிர்த்து அவுட் ஆஃப் சோர்ஸில் என்ன இருக்கோ எல்லாமே கவர் பண்ணி தரப்போகிறோம். ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நாட்டு வருமானத்துக்குள்ள அந்த ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு கோட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது என்னன்னு சொல்ல நோட் பண்ணிக்கிங்க. பெரிய பிரச்சனைகளாக பெரிய பிரச்சனைகளான வேலையின்மை, பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்கு ச சமாளிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட தவிர்க்க முடியாத தயாரிப்பே நாட்டு வருமானம் அப்படின்னு யார் சொல்லியிருப்பாங்கன்னா சாமுவேல் சொல்லியிருப்பார். சாமுவேல்சன். ஓகேவா? இதை நோட் பண்ணி வச்சுக்கிங்க. சாமுவேல்சன் என்ன சொல்றேன்னா, பெரிய பிரச்சனைகளான வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை சமாளிப்பதற்காக தயாரிக்கப்பட்ட தவிர்க்க முடியாதது நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சாமுவேல்சன். நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ தேசிய வருமானம் அந்த டெஃபினேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுச்சுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதோட ஹிஸ்ட்ரி. தேசிய வருமானம் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு இது பண்ணது தாதாபாய் நவ்ரோஜி இருக்கார்ல, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு டு அறுபத்தெட்டாவது காலகட்டத்தில் தாதாபாய் நவ்ரோஜி தான் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. அதாவது ஆங்கிலேயர்களை வந்து தப்பு தப்பாக கணக்கு சொல்லி இது பண்ணியிருப்பாங்க, நிறைய நம்மளோட வளங்களை எடுத்திருப்பாங்க. அதுக்காக அவர் வந்து முத முதல்ல அது மாதிரி பண்ணுறாரு. தேசிய வருமானம் கணக்கிடுறதுக்கு ஒரு இது. தேசிய வருமானம் மற்றும் தனிநபர் வருமானம் பற்றிய கணக்கு தான் மேற்கொள்ளப்பட் கணக்கெடுத்தார். ஓகேவா? யார்? தாதாபாய் நவ்ரோஜி தான் ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தெட்டு இதுலேருந்து தான் நமக்கு வந்து தேசிய வருமானங்கிறதே வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டில் என்ன பண்ணுறாரு, V K R V Rao அவர் வந்து இதை அப்படியே விஞ்ஞான முறையில் பின்பற்ற ஆரம்பித்தார். ஓகேவா?
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சுதந்திரத்துக்கு அப்புறம், இது வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு அப்புறம் இதுக்கு ஒரு குழு இது பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் தேசிய வருமான குழு. இதுமாரி புள்ளி விவரங்களை எடுக்கிறதுக்காக National Income Corporation, National Income Corporation என்ஐசின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதோட வேலை என்னது? புள்ளி விவரங்களை தொகுக்கும், தேசிய வருமானத்தை மதிப்பிடும். ஓகேவா? நோட் பண்ணி வச்சிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தெட்டில் தாதாபாய் நௌரோஜி தான் முதன் முதல்ல தேசிய வருமானம் மற்றும் தனிநபர் வருமானம் கணக்கு எடுத்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு V K R V Rao வந்து இதை வந்து விஞ்ஞான முறையில் ஃபாலோ பண்ணார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது இது வந்து ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், அப்போ வந்து தேசிய வருவாய் குழு உருவாக்குறாங்க. அது வந்து புள்ளி விவரங்களை தொகுக்கும் தேசிய வருமான மதிப்பீடும் உருவாக்கப்பட்டது. இப்போ இந்த என்ஐசி வந்து யார் தலைமையில் இருந்துச்சுன்னா இப்போ பிசி மகலனோபிஸ், மகலனோபிஸ்லிங் அவரும் இதில் இருந்தால் உறுப்பினராக இருந்தவங்க யார் யாருன்னா டிஆர் கார்கிலோ, இவங்களும் அந்த இதில் இருந்தாங்க என்ஐசியில். ஓகேவா? இவர் தலைமையில் இவங்க வந்து அவங்களுக்கு உதவிக்கு இருந்தாங்க, Gadgil, V K R V Rao. Next என்ன பண்ணுறாங்க, என்ஐசிக்கு உதவுறதுக்காக தேசிய வருமான அலகு அப்படிங்கிற ஒரு குழு இருக்குது. ஓகேவா? ஏற்படுத்துகிறாங்க. இது என்ன சொல்லுவாங்க, என்ஐயூன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த என்ஐயூ தான் வந்து இப்போ என்னவா இருக்குன்னா மத்திய புள்ளியியல் அமைப்பாக மாற்றப்பட்டுச்சு. இந்த என்ஐயூ தான் இப்போ சிஎஸ்ஓ ஆஃபீஸ் சொல்லுவோம்ல, மத்திய புள்ளியியல் அமைப்பாக இருக்குது. ஓகேவா? சிஎஸ்ஓ. ஓகேவா? நோட் பண்ணி வச்சுங்க. இப்போ சிஎஸ்ஓ எங்கே இருக்குன்னு பார்ப்போம், அது தெரிஞ்சுக்கங்க. மத்திய புள்ளியியல் அமைப்பு சிஎஸ்ஓ, மத்திய புள்ளியியல் அமைப்பு வந்து திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் கீழ் இருக்குது. ஓகேவா? திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் கீழ் இருக்குது. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. ஓகேவா? எப்போ உருவாக்குறாங்க? இந்த இயர்லாம் நோட் பண்ணி வச்சிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மே ரெண்டு. வேறு ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இதோட ஒர்க் என்னன்னு சொல்ல நோட் பண்ணி வச்சுங்க. இதோட வேலை தேசிய வருமானத்தை கணக்கிடுறது, கணக்கிடு, மனித வளர்ச்சி புள்ளி விவரம். நெக்ஸ்ட்டு ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம், பொருளாதார கணக்கீடு. இதெல்லாம் இதோட வேலை. சிஎஸ்ஓ மத்திய புள்ளியியல் அமைப்பு வந்து எந்த இதுக்குள்ள இருக்குது? திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் கீழே இருக்குது. அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து டெல்லியில் இருக்குது. உருவாக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மே ரெண்டில். ஓகேவா? இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சிங்க. அதோட ஒர்க் என்னன்னு சொல்கிறேன், இது நோட் பண்ணி வச்சிங்க. நம்மளோட நாட்டு வருமானத்தை இதான் இப்போ கணக்கிடுறாங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம கணக்கிடும் போது ஒரு பேஸாக ஒரு வந்து ஒரு இயர் எடுத்துப்பாங்க. அதை வந்து அடிப்படை ஆண்டாக கொண்டு தான் வந்து நம்ம தயாரிப்பாங்க. அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தொம்போது வந்து அடிப்படை ஆண்டாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து தேசிய வருமானம் கணக்கிட்டாங்க. ஓகேவா? ஆனால் இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு திருத்தம் பண்ணி நெக்ஸ்ட்டு இப்போ வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று அறுபத்தொன்னு தான் வந்து அடிப்படை ஆண்டாக இருக்குது. இது வந்து நோட் பண்ணி வச்சிங்க. இப்போ இருக்க தேசிய வருமானத்துக்கு கணக்கிறதுக்கு அடிப்படை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தொன்று. ஓகேவா? நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு நாட்டு வருமானம், தேசிய வருமானம் நாட்டு வருமானம் எல்லாம் ஒன்று தான். ஓகேவா? பழைய புக்கில் தேசிய வருமானம்னு இருக்கும், இப்போ நாட்டு வருமானம்னு மாற்றிட்டாங்க. நாட்டு வருமானம்னா என்ன டெஃபினேஷன் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கிங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணிகளோட மதிப்பு, பணிகளின் பண மதிப்பு. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் எவ்வளோ வந்து உற்பத்தி செய்கிறாங்களோ அந்த பண்டங்கள் மற்றும் பணிகளோட பண மதிப்பு தான் வந்து நாட்டு வருமானம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ நாட்டு வருமானத்தோட அடிப்படை அளவீடுகள் என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுங்க. நாட்டு வருமானத்தோட அடிப்படை கருத்துரு மொத்தம் ஒம்பது இருக்குது. ஸ்கூல் புக்லேயே இது இருக்குது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி, மொத்த நாட்டு உற்பத்தி ஜிஎன்பி, நிகர நாட்டு உற்பத்தி என்என்பி, காரணி செலவில் நிகர நாட்டு உற்பத்தி, தனிநபர் வருமானம் பர்சனல் இன்கம், செலவழிக்கக்கூடிய வருமானம் டிஸ்போசபிள் இன்கம். நெக்ஸ்ட்டு தலா வருமானம். தனிநபர் வருமானம் தனி, தலா வருமானம் தனி. ஓகேவா? பெர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு உண்மை வருமானம் ரியல் இன்கம். நைன்த்து ஜிடிபி குறைப்பான். நோட் பண்ணிக்கிங்க. என்னென்ன நாட்டு வருமானத்தோட அடிப்படை கருத்து: மொத்த நா உள்நாட்டு உற்பத்தி, மொத்த நாட்டு உற்பத்தி, நிகர நாட்டு உற்பத்தி, காரணி செலவு நிகர நாட்டு உற்பத்தி, தனிநபர் வருமானம், செலவழிக்கக்கூடிய வருமானம், தலா வருமானம், உண்மை வருமானம், ஜிடிபி குறைப்பான்.
ஓகேவா? நெக்ஸ்ட்டு மூணு பேர் மூணு கோட் சொல்லியிருப்பாங்க, அது ஸ்கூல் புக்கில் இருக்குது, அதை மட்டும் சொல்ல நோட் பண்ணி வச்சிங்க. நாட்டு வருமானத்தை பற்றி மூணு கோட் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சைமன் குஸ்னட்ஸ் அவர் ரெண்டு சொல்லியிருக்காரு. என்னென்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ஒரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வரையறுக்கப்பட்ட நிலையில் நாட்டு வருமானம் அளவிடப்படுவதன் மூலம் அந்த நாட்டு நலத்தை அறிய முடியும். அதிக வளர்ச்சிக்கான இலக்குகள் எதற்காக என்பதை எதற்காக எப்படி என்பதை குறிப்பிட வேண்டும். ஒரு நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வரையறுக்கப்பட்ட நிலையில் நாட்டு வருமானம் அளவிடுவதன் மூலமும் அந்த நாட்டு நலத்தை அறிய முடியும். அதிக வளர்ச்சிக்கான இலக்குகள் எதற்காக எப்படி என்பதை குறிப்பிட வேண்டும் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் ரெண்டாவது அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆண்டின் பொருளாதார உற்பத்தி அமைப்பிலிருந்து பண்டங்களும் பணிகளும் உற்பத்தி செய்யப்பட்டு நிகர உற்பத்தியாக அவை இறுதி நிலை நுகர்வோர் கைக்கு செல்கிறது. அல்லது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூலதன பொருட்களின் இருப்போடு நிகர கூடுதலாக சேர்கிறது.
என்னென்ன சொல்கிறார் பாருங்க. ஒரு ஆண்டில் பொருளாதார உற்பத்தி அமைப்பில் இருந்து பண்டங்கள் பணிகளும் உற்பத்தி செய்யப்பட்டு நிகர உற்பத்தியாக அவை இறுதி நிலை நுகர்வோர் கைக்கு செல்கிறது அல்லது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மூலதன பொருட்கள் இருப்பது நிகர கூடுதலாக சேர்கிறது அப்படின்னு சொல்றாரு. நாட்டு வருமானம் பற்றி இவர் ரெண்டு கோட் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சும்மா ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துக்குங்க, ஏன்னா எப்படி கொஷின் கேட்குறாங்கன்னு தெரியாதனால இது நான் விடலை. நெக்ஸ்ட்டு ஆல்பர்ட் மார்ஷல் வந்து என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இதோட முடிஞ்சிச்சு இந்த வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நாட்டு வருமானத்தோட கருத்துரு அந்த ஒம்பது இருக்குல்ல அது பார்ப்போம். ஆல்பர்ட் மார்ஷல் என்ன சொல்கிறாரு நாட்டு வருமானத்தை பற்றி? ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்கின்றன. இதுவே அந்நாட்டின் நிகர ஆண்டு வருமானம் அல்லது நாட்டு வருமானம் அல்லது நாட்டு ஈவுத்தொகை. ஒரு நாட்டில் உள்ள உழைப்பும் முதலும் சேர்ந்து அங்குள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்தி பண்டங்கள் பணிகளை உற்பத்தி செய்கிறது. அதுவே அந்த நாட்டின் நிகர ஆண்டு வருமானம், நாட்டு வருமானம் அல்லது நாட்டு ஈவுத்தொகை ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணி வச்சிங்க. இந்த மூணு வந்து ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துங்க. முன்னாடி சொன்ன பாயிண்ட்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் வந்து நாட்டு வருமானத்தோட அடிப்படை கருத்து பார்ப்போம். நம்ம சேனல் முதல்ல பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.